வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா நக்கலமுத்தம்பட்டி. அதில் வந்து ரெண்டு ஏக்கர் பதினஞ்சு சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கோயில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒம்பது கிலோமீட்டர் தூரம் வரும். அதேமாதிரி கோயில்பட்டி டு திருவேங்கடம் ரோ ரோட்டில் வந்து இளையசந்திரம் தாண்டி நக்கலமுத்தம்பட்டி, அந்த ஊர்லேருந்து சோலார் பாதையில் ரெண்டு கிலோமீட்டர் சோலார் பாதையில் போகணும். இந்த நிலத்துக்கு வந்து டோட்டலாக ரெண்டு ஏக்கர் பதினஞ்சு சென்ட்டு நல்லா அருமையான லொக்கேஷனில் இருக்குது. சோலார் பக்கத்துலேயே இருக்குது. இது கரிசல் மண் பூமி, மானாவாரி நிலம். விளைச்சல் வந்து நல்லா அருமையாக வரும். டோட்டலாக ரெண்டு ஏக்கர் பதினஞ்சு சென்ட்டு. பார்ட்டி வந்து ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து எட்டாயிரம்னு சொல்கிறாங்க. அதாவது ஏக்கர் எட்டு லட்சம்னு சொல்கிறாங்க.